திருப்பரங்குன்றம் விவகாரம் பெரிதாக வெடிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டதே திமுக தான். மர்ம நபர்களை தங்களுடைய சுயநல அரசியலுக்காக பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறது இந்த திமுக. தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி தீர்ப்பு கொடுத்து விட்டார். அப்படி அவர் தீர்ப்பு கொடுக்கும் போதே என்னுடைய தீர்ப்பு நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை என்றால் தாராளமாக மேல்முறையீடு செய்து கொள்ளுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். எப்படி தீர்ப்பு கொடுக்கப்பட்ட உடனே நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்கிறோம், எனவே தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே கேட்டிருக்க முடியும். ஆனால் திமுக அதை செய்யவில்லை. 1ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகு வழக்கம் போல நீதிபதி GR Swaminathan மேலே சாதிய வன்மத்துடன் தனிப்பட்ட தாக்குதலில் இறங்கியது இந்த திமுக. ஆனால் தமிழக அரசு திமுக தீர்ப்பை எதிர்த்து எந்தவித கருத்தும் அதிகாரப்பூர்வமாக சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி வரை அரசு மேல்முறையீடு செய்யவில்லை. அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதியின் தீர்ப்பு சட்டவிரோதமானது என்று திமுக கருதியிருந்தால் உடனடியாக அதை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும். உடனடியாக மேல்முறையீடு செய்து தீர்ப்புக்கு தடை வாங்கியிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் திமுக 3 நாட்களும் மௌனமாக இருந்தது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் என்று பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திருப்பரங்குன்றத்தில் குவிந்தனர். கண்டிப்பாக அரசுக்கு இது தெரிந்திருக்கும், உளவுத்துறை காவல்துறை ரிப்போர்ட் செய்திருக்கும். ஆனாலும் அரசு பார்த்தீங்கன்னா கள்ள மௌனத்தில் தான் இருந்தது. அரசின் செயல்பாடுகள் அனைத்தும் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றுவது போலவே இருந்தது. ஆனால் மாலை வரை தீர்ப்பு குறிப்பிட்ட இடத்தில் தீபம் ஏற்றுவதற்கான எந்த வேலையும் நடைபெறவில்லை என்பதை தனி நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர் மனுதாரர்கள். நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அப்போது அங்கிருந்த அரசு தரப்பு, தீபம் 6 மணிக்கு தான் ஏற்றப்படும், எனவே எங்களுக்கு 6 மணி வரை நேரம் இருக்கிறது, அதற்கு முன்பாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து 6:05க்கு வழக்கை விசாரிப்பதாக சொல்லியிருக்கிறார் நீதிபதி. தீபம் ஏற்றும் எண்ணமே இல்லாத அரசு எதற்காக நீதிமன்றத்தில் பொய்யான வாக்குறுதி கொடுக்க வேண்டும்? தீபம் ஏற்றப்படும் நேரம் வரும் வரை அரசு தன்னுடைய முடிவை தெரிவிக்காத காரணம் என்ன? கேட்டால் மேல்முறையீடு செல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் காலம் வரை தான் அவகாசம் இருக்குது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் மேல்முறையீடு சென்று தீர்ப்புக்கு தடை உத்தரவு வாங்கும் வரை தனி நீதிபதி உத்தரவு செல்லும் என்பதுதானே அர்த்தம். 6 மணிக்கு தீபம் ஏற்றப்படும் என்று மலையடிவாரத்தில் காத்திருந்த பக்தர்களுக்கு பெரும் ஏமாற்றம் அளிக்கும் விதமாக வழக்கமாக தீபம் ஏற்றப்படும் இடத்திலே தீபத்தை ஏற்றினார்கள். இதை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கலாமே, நீதிமன்ற உத்தரவை நாங்கள் பின்பற்ற மாட்டோம், வழக்கமாக எங்கே தீபம் ஏற்றப்படுமோ அங்கே தான் தீபம் ஏற்றப்படும் என்று சொல்லி அரசு சொல்லியிருந்தால் அவ்வளோ மக்கள் இங்கே கூடியிருக்க மாட்டார்களே. அதை சொல்லலையே. அரசு அறிவிப்புக்கு அந்த அறிவிப்புக்கு பிறகு அங்கே கூடினாலும் பார்த்தீங்கன்னா காவல்துறை வைத்து நீங்கள் கூட்ட சேவையெல்லாம் தடுத்துருக்கலாமே, அதையும் பண்ணலை. இந்த பிரச்சனையங்க முளையிலேயே கிள்ளி எறிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் திமுக அரசுக்கு இருந்தன. ஆனால் திமுக எதையுமே செய்யலை. மாறாக பிரச்சனை பெரிதாக வேண்டும், இந்துக்களிடையே கோபத்தை தூண்ட வேண்டும், அதன் மூலம் ஏதாவது பெரிய சம்பவம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக கண்கூடாக பார்த்தவங்க இந்த திருப்பரங்குன்றத்திலே. தீர்ப்பு வந்தவுடனே நீதிபதியிடம் தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்லியிருக்கலாம். அதையும் செய்யலை. நீதிபதி ஒத்துக்கொள்ளவில்லையா உடனடியாக மேல்முறையீடு செய்து தீர்ப்புக்கு தடை வாங்கியிருக்க முடியும். திமுக அதையும் செய்யலை. இல்லை தீர்ப்பை நிறைவேற்ற முடியாது என்பதை முன்னதாக சொல்லியிருக்கலாம். திமுக அதையும் செய்யலை. 6 மணி வரை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கவனத்தையும் திருப்பரங்குன்றம் மீது திருப்பிவிட்டு 6 மணிக்கு வழக்கமாக தீபம் ஏற்றப்படும் இடத்தில் தீபத்தை ஏற்றுவதன் மூலம் இந்துக்களின் கோபத்தை தூண்டிவிட வேண்டும் என்று திமுக திட்டமிட்டது மிக மிக தெளிவாக தெரிகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜக கலவரம் செய்ய முயன்றது என்று பரப்பி வருகிறார்கள் இந்த கொத்தடிமைகளோட கூட்டம். கலவரத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் தடுத்துட்டோம் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறானோ என்ன சொல்லுது? திமுக நினைத்திருந்தால் 1ஆம் தேதியை தடுத்திருக்க முடியும். ஆனால் இத்தனை நாட்கள் பார்த்தீங்கன்னா நாடகங்கள் நடத்தியது எதற்காக என்பதை மக்களே உணர்ந்து கொண்டு விட்டார்கள். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு திமுகவுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் விரைவில்.